Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இது நிறைய பேர் கேட்டுக்கிட்டங்கிறதுக்காக தான் இப்போ வந்து ஈவினிங் வீடியோ வந்து நான் பண்ணுறேன். இது வந்துட்டு மெயினான வீடியோ கிடையாது. அது வந்து நீங்கள் நைட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து நைட்டு போய்க்கிங்க. இப்போக்கி கோல்டோட ப்ரைஸை பற்றி நிறைய பேர் வந்து ஈவினிங்கும் ஒரு வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்காக தான் பண்ணுறேன். இன்றைக்கி வந்துட்டு இப்போ வரைக்கும் ச ஒரு மூணு மூன்றரை வரைக்குமே வந்துட்டு இருபத்தஞ்சு ரூபா கோல்டு ப்ரைஸில் வந்து ஏறி இருந்தது. நம்ம காலையில் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த மாதிரியே ஒன்பதாயிரத்தை கட் ஆகாதுன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் சொல்லியிருந்தேன் ஒன்பதாயிரத்தி இருபது வரைக்கும் போகும் அப்படின்னு. ஆனால் ஒன்பதாயிரத்தி இருபது கரெக்டாக போயிருச்சு. ஆனால் கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒன்பதாயிரத்தை கட் பண்ணாது அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அது வந்து நடக்கல. ஆனால் ஒன்பத்த ஒன்பதாயிரத்தி இருபது அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சை வந்து வச்சிருச்சு. அதனால் நீங்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான லெவலில் இருந்தது. ஆனாலும் வந்துட்டு ஃபர்தராக வந்து யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்ல, அந்த ஒன்ப மூ மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது டாலர் வந்து கட் பண்ணல. நாற்பத்தி எட்டு நாற்பத்தொம்பது வரைக்கும் போயிட்டு அப்படியே திரும்பி திரும்பி வந்துட்டு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்கே வந்துருச்சு. ப்ளஸ் வந்துட்டு நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு பத்து பைசா வந்து வீக்காக ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு மேபி இதே ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இப்போக்கி இருக்குது. நாளைக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கீழே நைட் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போக்கி வந்துட்டு இன்றைக்கி வந்து எந்த ஒரு சேஞ்சஸ் கிடையாது. கோல்டோட ப்ரைஸில் இதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்கும். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் மூணு நாலு மணிக்கெலாம் வந்துட்டு சேஞ்ச் ஆகல, அந்த சேஞ்சஸ் வந்து எதுவும் கிடையாது. நாளைக்கு ஃபர்தராக வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கு பாசிபிள் இருந்தது. ஆனால் இப்போ வந்துட்டு திரும்பி கீழே இறங்கிருச்சு. அதனால் இதே பொசிஷனில் இப்போக்கி இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி இருபது அப்படிங்கிற ரேஞ்சிலேயே வந்து இருக்குது. ஃபர்தராக நம்ம நைட் வந்துட்டு ஃபுல் வீடியோ உங்களுக்கு பண்ணிடுவோம். இது வந்து ஈவினிங் வந்து நிறைய பேர் கேட்டதுனால இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமா அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி வந்துட்டு ப்ராடக்ட் வந்துட்டு நம்ம இதில் தெரியும், அதை வேணால் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா வாங்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.